Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு Astrologer Doctor சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது. கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாறுதல்கள், அதாவது கிரகச்சாரங்கள் என்னென்ன இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன, என்னென்ன நல்லது பண்ணலாம், மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவானானவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார். கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு. வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கர்க்கடகத்திலேயே இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்தில் பொறுத்தளவுக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாசத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாதம் பிறக்கும் பொழுது தான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு வக்ரம் ஆரம்பமாகிறது. இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி, குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள், ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடியவங்களும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். இதில் பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடித்தவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அமாவாசை. சூரியனும் சந்திரனும் சத சப்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி. இப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறுது. நானும் இருக்கேன் சாமி, வாடகை வீட்டிலே குடியிருக்கிறேன், ஒரு கா காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரம பவித்திரமான நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது. பொருளாதாரத்தில் தடங்கள் வராது. பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பில்டிங் மெட்டீரியல், ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காம இருக்கும். இந்த எம்சாண்டு, மண், கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது. ஒரு எதிர்பார்ப்புகள், வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரணி தீபம், திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். அதுக்கு பேர் கார்த்திகை தீபம். இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது, ஒரு இருளான அறையில் ஒரே ஒரு தீபம் ஏற்றினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றதுக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது. இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யம தீபம்னு கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. இந்த யம தீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மரித்தவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க, பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர். அதனால் ஆண் சனி, கும்ப சனி, ஆட்சி பெற்ற சனி ஆகுது.
அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்கு, அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு, என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். ஆட்சி பெற்ற சுக்கிரன் ராசிநாதன் உங்களுடைய இருகர். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி, கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் ஆட்சி, அஞ்சாம் இடத்துல சனி ஆட்சி. இதுக்கு மேலே என்ன வேணும்? உங்களுடைய ராசிக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்குது. பூர்வ புண்ணியங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதீத உழைப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல குரு வக்கர நிலையில் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே பதினேழு பதினொன்று அன்னைக்கே வந்து சனி வக்கர நிவர்த்தி அடையிறதுனால உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கறதில்லை. பேச்சில் கடுமையான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு.
இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், குடும்பத்தில் நல்ல குதூகலமான வா இது நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் செவ்வாயும் எந்தெந்த மாற்றங்களை கொடுப்பாங்க, என்ன ஏற்றங்களை கொடுப்பாங்கன்றதை பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
துலாம் அப்படின்னாலே சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். இவங்க இருக்கிற இடத்துல தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவங்க. எடுத்த வேலை முடிகிற வரையிலும் ஓய மாட்டாங்க. ரொம்ப சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படுறதுனால இவங்களுக்கு பல நேரங்களில் சத்திய சோதனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்டவங்களுக்கு ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் பதினொன்றாம் அதிபதியான சூரியனும் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் மிஸ்கம்யூனிகேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்லக்கூடியது உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் உங்களுடைய ஹையர் அத்தாரிட்டியும் உங்களுடைய லோயர் அத்தாரிட்டியும் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். இன்னும் கேட்டிங்கன்னா பேசுகிறத தவிர்ப்பது சிறந்தது. பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டியவங்கள்ட்ட பேச வேண்டியதை மட்டும் பேசினா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தேவையில்லாத அன்னெசரி ஆர்குமெண்ட், அன்னெசரி டிபேட் பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அஞ்சாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க. அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் ஒருத்தருக்கு வலு பெற்றுடுச்சு அப்படின்னாலே குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, போக முடியாம தவிர்க்க முடிய சூழ்நிலை இருந்த அத்தனை இந்த துளாராசியர்களுக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஏற்றமான காலகட்டம். அதே போல உங்களுடைய மதத்தை சார்ந்த இனத்தை சார்ந்த மடாதிபதிகளையும் சித்தர்களையும் வணங்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். இதை தவிர அஞ்சாம் இடத்துல ராகு பகவானும் இருக்காரு. இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பேரு. அதுக்கு பேரு சந்திராஷ்டம தினங்கள் பேரு. உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் வரக்கூடிய நாள். மனோகாரகனான சந்திரனுடைய ஒளி படலைன்னா புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த நாட்கள் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த நாட்களை தவிர்த்துட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் புதிய முயற்சிகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்தது.
அடுத்தது இந்த துலா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்றவங்களுக்கு சென்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எம்பெருமான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை வழிபடக்கூடியது ரொம்ப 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 விசேஷமானது. அங்கே உள்ள தாயார் பெருமாளை வழிபடுங்க. அதே போல் அங்கே தசாவதாரத்தில் உள்ள பெருமாளையும் வழிபடுங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் இருந்து வழிபட்டுட்டு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா விலகும். சாமி எனக்கு திருவரங்கம் செல்றதற்கான வாய்ப்பு இல்லை, ஏதாவது ஒரு பக்கத்தில் உள்ள பழ சொல்லுங்க அப்படின்னாக்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் உள்ள பெருமாளுக்கு வெள்ளிக்கிழமையில ஒரு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். பத்து நாட்கள் தான் இருக்கார். இருந்தாலும் ராசிநாதனுக்கு குருவினுடைய பார்வை இருக்குது. இரண்டாம் இடத்துல ராசிநாதன் இருந்தாலும் உங்களுக்கு பணவரவை அதீதமாக கொடுப்பார். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் மிகுந்த நிதானம் தேவை. ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவை. ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால நிச்சயமாக கடுமையான பேச்சுக்கள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் குருவின் பார்வையினால் நிச்சயமாக அது ச நல்லபடியாக தோணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் மொத்தமாக பார்த்தீங்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையிறது. உங்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.